சட்டசபையில் புதிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு. தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல், நாளை வேளாண் பட்ஜெட். அப்படியே ப்ளீஸ், நான் என்னை தப்பாக எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் தமிழக அரசு. காலையில் டீ குடிக்க போன டீ கடை பக்கத்தில் ஒரு பங்க் கடை, பங்க் கடையில் ஒருத்தவன் என்னமோ ரேப்பர் ஷீட்டு கீட்டுன்னு கேட்டுருக்குமா, எனக்கு அது ஒன்றும் புரியலை. நான் அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எங்க என்னங்க ரேப்பர் ஷீட்டு கீட்டுன்னு இதை கேட்டுட்டு இருக்காரு. அடப்பா ஐயோ, அது கஞ்சா வலிக்கிற ஷீட்டான். கொஞ்சம் பட்ஜெட்டில் அதையும் கொஞ்சம் குத்துடுங்க, பாவம் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தமிழக அரசு. இந்த கஞ்சா அப்புறம் அந்த ஊசி ஈசி செருக்கு கிறுக்கெல்லாம் பப்ளிக்காக கெடுக்கிற மாதிரி பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். எப்படி உங்கள் அப்பா வந்து கட்சித்து வந்து கொடுத்துட்டாரு, இப்போ நீங்கள் அதை வாங்குறேன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்குங்க பார்த்தீங்களா. அப்படி தான் உள்ளுக்குள்ளே பேசுகிறது சின்ன வயசுலேயே உங்களுக்கு சொல்லிட்டு போல இருக்குதுல்ல, நான் அப்படி தான் பண்ணுவேன், நீ அப்படி பண்ணணும். விவசாயிகள் போராட்ட தீவிரம். ஆ என்ன சொல்லப்பட்டிருக்கீங்க? வேளாண் விளை பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. பஞ்சாப் ஹரியானா எல்லை பகுதியான ஷாம்புவில் போராட்டம் நடத்தி வரும் ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் வாகனங்கள் அங்கே வரிசையாக நிற்கப்பட்டிருக்கிறதை காணலாம். விவசாயிகளே, உலக விவசாயிகளே, உங்களுக்கு இயற்கை வந்து ஆமாம் விளை நிலங்களையும் விதைகளையும் வாழையையும் தென்னையும் கொடுத்தது வா வீட்டில் பயிர் செஞ்சு நீ சாப்பிட்றதுக்காக. அதை பயிர் செஞ்சு ஒன்று மேலே பத்து, பத்து மேலே நூறுன்னு வச்சு வெளியில் விற்கிறதுக்கு இல்லை. இயற்கை வந்து ரொம்ப காண்டாகுது. எல்லாத்துக்குமே காரணம் இதுதான். பணம், ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கிறது, புரியுதுங்களா? நீ சாப்பிட்றதுக்கு உண்டானத துணி மணி உடை இருக்க இடம் அதான் இயற்கை உனக்கு கொடுக்குறது. அது விட்டுட்டு பணம் பின்னால் ஓடுற, உனக்கு சமைச்சு சாப்பிடு. இதுதான் இப்போ மறுபடியும் நடக்க போகுது. உண்பதற்கு உண்டான வீட்டில் சமைத்து நீ வாழ், திருடாத, பணம் பின்னால் ஓடாது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். நான் சின்ன பிள்ளையிலேருந்து பேப்பர் படிக்கிறேங்கப்பா, தெரியல பதினாறு பதினேழு வயசுலேருந்தே படிக்கிறேன். அப்பத்துலேருந்து மாமா எப்பயோ ஒரு நாள் படிக்காம விட்டுருவேன். அப்பத்துலேருந்து நியூஸ் வருதுங்க. என்னது, கடற்படையினரால் இலங்கை கடற்படையினரால் ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஐயோ எப்பா, அந்த டைலாக் எனக்கு அப்படியே பா பா எனக்கு இந்த சாமி கீமி பூதம் நரகம் சொர்க்கம்லாம் நான் நம்புறதே இல்லை. இருக்குன்னா அவனையும் சொல்ல மாட்டான். ஒரு வேளை அந்த மறுபிறவின்னு ஒன்று இருந்தா எப்பா இந்த நாட்டில் மட்டும் என்னை பிறக்க விட்றாதப்பா. ஆ எப்பா, அதாவது சாமி பூதா, ஐயா சாமி பூதா உன்னை தான் கேட்குறேன், இந்த நாட்டில் மட்டும் என்ன பிறக்க விட்றாதப்பா. தூக்கு போட்டு செத்துலாமான்னு இருக்குது. கேவலமாக இருக்குது, கேவலமாக, ரொம்ப கேவலமாக இருக்குது. சென்னை பிப்ரவரி பத்தொம்போது நாளை உடன் நிறைவு பெறுகிறது. மலர் கண்காட்சியில் கட்டுக்கடங்காத கூட்டம். ஒரே நாளில் முப்பதாயிரம் பேர் பார்த்து ரசித்தனர்.
சென்னை செம்மொழி பூங்காவில் நடந்து வரும் மலர் கண்காட்சியை பார்வையிட விடுமுறை நாளான நேற்று அங்கு பொதுமக்கள் கூட்டமாக குவிந்த காட்சி. மலர் கண்காட்சியை பார்வையிட வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்த இதய வடிவிலான மலர் அலங்கார வளைவையும் படத்தில் காணலாம். ராய்ப்பூர் பிரபல சைன மத துறவி ஆச்சாரியா வித்யாசாகர் மரணம். பிரதமர் மோடி இரங்கல். சத்தீஸ்கரின் டோங்கர்கார் மாவட்டத்தில் வசித்து வந்த புகழ்பெற்ற சைன மத துறவி ஆச்சாரியா வித்யாசாகர் நீண்ட காலமாக உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த இவர் நேற்று மரணம் அடைந்தார். அவருக்கு வயது எழுபத்தி ஏழு. அவரது மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்து உள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட இரங்கல் செய்தியில், மக்களின் ஆன்மீக விழிப்புணர்வை நோக்கியே ஆச்சாரியாவின் விலை மதிப்பற்ற முயற்சிகள் எப்போதும் நினைவு கூறப்படும். தனது வாழ்நாள் முழுவதும் உடல் நலம் மற்றும் கல்வியை ஊக்குவிப்பதோடு வறுமை ஒழிப்பிலும் அவர் கருவியாக செயல்பட்டார் என குறிப்பிட்டு இருந்தார். இதை போல சத்தீஸ்கர் முதல் மந்திரி விஷ்ணு தேவ்சாய், சபாநாயகர் ராமன் சிங், மத்திய பிரதேச முதல் மந்திரி மோகன் யாதவ் உள்ளிட்டோர் இரங்கல் செய்தியை அறிவித்து உள்ளனர். மூணு ஆண்டுகளில் அறுபது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பேருக்கு அரசு வேலை, தமிழக அரசு தகவல். நல்ல விஷயம். மூணு ஆண்டில் பரவாயில்ல. என்ன இதுங்கன்னா அப்படியே போய் ஸ்கூலில் போய் கஷ்டப்பட்டு உசுரை கொடுத்து அப்படியே படிச்சுடுங்களேன். ஏதாவது அந்தாண்ட பக்கம் சர்டிஃபிகேட் விற்கிறான், இந்தாண்ட பக்கம் போலீஸ் சர்டிஃபிகேட் விற்கிறான், வாங்கி கொண்டு போய் அவன் அவன் ஏற்கனவே அவங்க ஆளுங்க உள்ளே இருப்பானுங்க. பரவாயில்ல, பாவம் நல்லா படித்தவன்லாம் இன்ஜினியரெல்லாம் ஸ்விக்கி ஏதோ சோறு விற்றுன்னுக்குறானுங்க. நல்லா படித்தவனுங்க ஃபாரின் போடுவானுங்க. இவன் என்ன பின்ன இவன் படிக்காதவனுக்கு நான் அரசு வேலை கொடுக்காம கழுதை மேய்கிறவனுக்கு கவர்மெண்ட்டு தான் கரெக்டு, அதான் கொடுத்துட்ருக்காங்க. அது தப்பு கிடையாது. பட் நல்லா படிச்சவன் ஏப்பா பின்ன இவன் படிக்காத பையனுக்கு என்ன ஒயிட் அமெரிக்காவில் ஒயிட் ஹவுஸில் வேலை கொடுக்க முடியும்? கவர்மெண்ட்டில் கழுதை மேய்க்கிறவனுக்கு கவர்மெண்ட்டில் தான் வேலை கொடுக்க முடியும். பரவாயில்ல, ஆ பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே, thank you. Bangalore வாசனை திரவியம் தயாரிப்பு ஆலையில் பயங்கர தீ விபத்து. தொழிலாளர்கள் மூணு பேர் உடல் கருகி சாவு. தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் தீப்பிழம்பு பல அடி உயரத்திற்கு எழும்பி எரிவதை படத்தில் காணலாம். என்ன காண முடிகிறதோ இல்லையோ, ஆனால் குடியிருப்பு பகுதியில் எப்படிங்க ஒரு தொழிற்சாலை வாசனை திரவியம் ஆகட்டும், அது வாசனை இல்லாத திரவியம் ஆகட்டும், எப்படிங்க அங்கே வந்து பெர்மிஷன் கொடுக்கலாம்? ஒரு ஆலை, ஒரு தயாரிப்பு, ஒரு நிறு குடியிருப்பு பகுதியில். இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் தான் பண்ணுகிறாங்க. எல்லாம் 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 இதான் காரணம், எல்லாம் தான் அது எல்லாம் இதான் காரணம். ஆளுங்க ஆளுங்க ஒரு வருஷமா ரெண்டு வருஷமாவா, அதுக்கப்புறம் எல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்குலாம் எல்லாம் தப்பு. இயற்கை பார்த்துனுங்குது, ஜாக்கிரதை. மும்பை துறைமுகத்தில் என்னது மும்பை துறைமுகத்தில் ரூபாய் பதினோரு கோடி சீன பட்டாசுகள் பறி முதல். நவி மும்பை. ஆ ஏங்க, இறைவன் இரண்டு பொம்மையை படைத்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை படைத்தன தான் விளையாட. அத்தோடு விட வேண்டியது ஏதோ பிள்ளையார் பாவம் அவர் போக முடியலையேன்னு சொல்லிட்டு எலி வாகனம் ரொம்ப கஷ்டப்படுத. ஆமாம் முருகர் வந்து போக முடியலையே, மயில் வாகனத்தில் போக முடியல ரொம்ப கஷ்டப்படுதுன்னு சொல்லி ஏதோ மனுஷனாக பார்த்து மக்களுக்கு பயணம் செய்யணுமேனு கப்பல் க கப்பல் ட்ரெயின் பஸ்ஸு ஃப்ளைட்டுன்னு கண்டுபிடிச்சான். இந்த வெடிகுண்டு அணுகுண்டு அப்புறம் இந்த வெடி இடியெல்லாம் எதுக்குங்க? கருமாந்திர இழவெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த விஷம் காற்றுல கலந்து இந்த நாடு பற்றி எரியுது. தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலைலாம் செய்யாதீங்கங்க. பட்டாசு காசை கரியாக்குகிறான், கண்ணுக்கு தெரிந்து காசு தேவை அந்த பட்டாசெல்லாம். சாவுக்கு வாசிக்கலாம், அதுக்கு வாசிக்கலாம், கல்யாணத்துக்கு வாசி. சரி, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி பத்திரங்களின் நகலை ஆன்லைன் மூலம் பெறும் வசதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மிக்க நன்றி தமிழக முத முதலமைச்சர் அவர்களே. <laughs> நீங்கள் ஒரு காரியம் பண்ணியிருக்கலாம், பேசாமல் எட்டு கோடி பேர் தூக்கி அப்படியே உள்ளாமிக்கிட்டு இருக்கலாம், ஜெயிலில் புழலில் போட்டு தள்ளி விட்டுருக்கலாம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுனா ஒரு டாக்குமெண்ட்டு, ரெண்டு டாக்குமெண்ட்டு, மூணு டாக்குமெண்ட்டு, நாலு டாக்குமெண்ட்டு, அஞ்சு டாக்குமெண்ட்டு, ஆறு டாக்குமெண்ட்டு, ஏழு டாக்குமெண்ட்டு, எட்டு டாக்குமெண்ட்டு, ஒம்பது document, one two three four five six. எப்பா எத்தனை டாக்குமெண்ட்டு? எப்பா இவங்ககிட்ட விற்கிறான், அவங்ககிட்ட விற்கிறான், அவங்ககிட்ட விற்கிறான், இவங்ககிட்ட விற்கிறான். உண்மையான பத்திரத்தை இனி எங்கே போய் பார்க்க? அள்ளி போட்டு குமுறு குமுறுன்னு குமுறுக. எல்லாம் போலி அப்பா, எல்லாமே போலி. பிடிச்சி உள்ளே வச்சு நுங்க எடுங்க. எல்லாம் பாவம் அவன் அவன் நிலம் அவனுக்கு போட்டு சென்னையே பஞ்சமி லேண்டாமே. சாக்ரடீஸ். எந்த ஒன்றும் சரியான அடிப்படையாக கொண்டு இருந்தால்தான் நிலைக்க முடியும். எந்த ஒன்றும் சரியான அடிப்படையாக கொண்டு இருந்தால்தான் நிலைக்க முடியும். உங்களுக்கு நீங்களே எஜமானனும் அடிமையும் ஆவீர்கள். உங்களுக்கு நீங்களே எஜமானனும் அடிமையும் ஆவீர்கள். சிறந்த எண்ணம் உங்களை ஆளுகிற போது நீங்கள் எஜமான். அதே சமயம் கீழ்த்தர எண்ணம் உங்களை ஆளுகிற போது நீங்கள் அடிமையாகி விடுகிறீர்கள். ம்? அதே சமயம் கீழ்த்தர எண்ணம் உங்களை ஆளுகிற போது நீங்கள் அடிமையாகி விடுகிறீர்கள். சாக்ரடீஸ். சாக்ரடீஸ்.
சில இன்பங்களையும் விருப்பங்களையும் ஒழுங்குபடுத்துவது அல்லது அடக்குவது தன்னடக்கம் ஆகும். சில இன்பங்களையும் விருப்பங்களையும் ஒழுங்குபடுத்துவது அல்லது அடக்குவது தன்னடக்கம் ஆகும். தாகம் என்பது ஆன்மாவின் பானம் தொடர்பான விருப்பம். தாகம் என்பது ஆன்மாவின் பானம் தொடர்பான விருப்பம். எவன் ஒருவன் இன்பத்திலும் துன்பத்திலும் அறிவின் வழி நின்று எதை கண்டு அஞ்சுவது, எதற்கெல்லாம் அஞ்சக்கூடாது என்று தீர்மானிக்க இயன்றவனோ அவனே துணிவு உள்ளவன் ஆவான். எவன் ஒருவன் இன்பத்திலும் துன்பத்திலும் அறிவின் வழி நின்று எதை கண்டு அஞ்சுவது, எதற்கெல்லாம் அஞ்சக்கூடாது என்று தீர்மானிக்க இயன்றவனோ அவனே துணிவு உள்ளவன் ஆவான். சாக்ரடீஸ். எல்லா அழகிலும் அவலட்சணமான ஒன்று இருக்கவே செய்யும். எல்லா அழகிலும் அவலட்சணமான ஒன்று இருக்கவே செய்யும். நீதி யாவற்றின் உள்ளும் நீதியற்ற ஒன்று இருக்கும். நீதி யாவற்றின் உள்ளும் நீதியற்ற ஒன்று இருக்கும். உண்மையான தத்துவ ஞானியின் விருப்பங்கள் அனைத்தும் அறிவின் பால் ஈர்க்கப்படும். உண்மையான தத்துவ ஞானியின் விருப்பங்கள் அனைத்தும் அறிவின் பால் ஈர்க்கப்படும். உண்மையான தத்துவ ஞானியின் தன்னடக்கம் குடிகொண்டதாகும். உண்மையான தத்துவ ஞானியின் தன்னடக்கம் குடிகொண்டதாகும். உண்மையான தத்துவ ஞானியின் தன்னடக்கம் குடிகொண்டதாகும். உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். பேராசையை விரட்டுபவனே உண்மையான தத்துவ ஞானி. பேராசையை விரட்டுபவனே உண்மையான தத்துவ ஞானி. தத்துவ ஞானி என்பவன் பொருள்களின் உண்மை தன்மைகளை உணர்ந்து மன நிறைவு கொள்ள வேண்டும். தத்துவ ஞானியிடம் துணிவு, பரந்த நோக்கம், புரிந்து கொள்ளும் திறன், நினைவாற்றல் இருக்க வேண்டும். மனிதன் அரை சோம்பேறியாகவும் அரை உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடாது. மனிதன் அரை சோம்பேறியாகவும் அரை உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடாது. நாடு என்பது அங்குள்ள மனித இயல்புகளை கொண்டே உருவானது. நாடு என்பது அங்குள்ள மனித இயல்புகளை கொண்டே உருவானது. நாடு என்பது எப்படி? மனிதர்கள், மனிதர்கள் பொதுமக்கள் ஒழுங்காக இருக்கணும். உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் இருக்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தரும்.